எங்களிடம் இரண்டே இரண்டு கோரிக்கைகள் தான் உள்ளன. அதை நிறைவேற்றினால் 24 மணி நேரத்தில் அதிமுக ஒன்றுபடும் என்று முன்னாள் அமைச்சர் மா. பாண்டியராஜன் தெரிவித்துள்ளார். OPS தரப்பைச் சேர்ந்த பாண்டியராஜன் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். தங்களது கோரிக்கைகள் வெளிப்படையானவை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். OPS தரப்பில் 12 எம்எல்ஏக்கள் உள்ளனர். தினகரன் பக்கம் 29 பேர் அணிவகுத்துள்ளனர். வெறும் 93 பேர் மட்டுமே எடப்பாடி பக்கம் உள்ளனர். அதாவது மைனாரிட்டி அரசாக மாறி உள்ளது எடப்பாடி அரசு. இந்த சிக்கலான நிலையில் எடப்பாடி அரசுக்கு ஆதரவு கொடுக்கும் நிலை வந்தால் எந்த மாதிரியான யுக்தியை கையாளுவது என்று விவாதிப்பதற்காக இன்று OPS தரப்பு ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளது. சென்னையில் உள்ள OPS வீட்டில் வைத்து இந்த ஆலோசனை நடைபெற்றுள்ளது. சட்டசபை கூட்டத்தில் எப்படி செயல்படுவது, அதற்கு முன்பாகவே தினகரன் தரப்பால் எடப்பாடி அரசுக்கு பிரச்சனை வருமா, வந்தால் எப்படி சமாளிப்பது என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மா. பாண்டியராஜன் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் அளித்த பேட்டியில் 29 எம்எல்ஏக்கள் TTV Dinakaran ஐ பார்த்தார்கள் என்பதால் அவர்கள் TTV Dinakaran ஆதரவாளர்கள் என்றோ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரானவர்கள் என்றோ கருத முடியாது. TTV Dinakaran ஐ பார்த்த எம்எல்ஏக்கள் அரசை கவிழ்க்கும் எண்ணம் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். எனவே இந்த அரசு கவிழ்வதற்கான வாய்ப்புகள் இல்லை. எங்களை பொறுத்தவரை இரண்டு நிபந்தனைகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். அதாவது சசிகலா மற்றும் TTV Dinakaran ஐ கட்சியிலிருந்து நீக்க வேண்டும். மற்றொன்று மறைந்த முதல்வர் ஜெயலலிதாவின் மரணத்திற்கு நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்பதுதான். இந்த நிபந்தனைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் 24 மணி நேரத்தில் அதிமுகவில் பிளவுபட்ட இரு அணிகளும் இணைவதற்கு பிரகாசமான வாய்ப்பு உள்ளது என்று மா. பாண்டியராஜன் கூறியுள்ளார். இவர்களின் கோரிக்கைகளை எடப்பாடி ஏற்றாலும் கூட அவர்களிடம் வெறும் 105 எம்எல்ஏக்கள் தான் இருப்பார்கள். எனவே ஆட்சியை காப்பாற்றுவது கடினம். எனவே ஆட்சியை காப்பாற்ற விரும்பினால் எடப்பாடி அரசு தினகரன் காலில்தான் போய் விழ வேண்டும் என்கிறார்கள் அதிமுக வட்டாரங்கள்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.